நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. செந்தில்பாலாஜி வழக்கில் மன்னிப்பு கோரிய அமலாக்கத்துறை. இப்படி ஒரு ஆப்பா செந்தில்பாலாஜி அவர்களுடைய சோலி முடிந்தது. முதல்ல இந்த விஷயமெல்லாம் எங்கே நடக்குதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்க. ரெண்டாவது, அமலாக்கத்துறையானது எதற்காக மன்னிப்பு கோருகிறது அப்படின்னு பார்க்கணும். மூன்றாவதாக, செந்தில்பாலாஜி அவருடைய சோலி முடிகின்ற அளவுக்கு அப்படி என்ன ஒரு பெரிய ஆப்பு, அதை பார்க்கணும். முதல்ல இந்த விஷயமெல்லாம் வந்து உச்ச நீதிமன்றத்தில் நடக்குது. முதல்ல பிளாஷ்பேக் போயிட்டு வருவோமா? செந்தில்பாலாஜி அவர்களை அமலாக்கத்துறையானது சென்ற ஆண்டு ஜூன் மாதம் பதினான்காம் தேதி அதிரடியாக கைது செய்கிறது. பிறகு சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துகின்றார்கள். செந்தில்பாலாஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் என்னுடைய கைது சட்டவிரோதமானது, அதனால என்னை விடுதலை செய்ய வேண்டும் என்று மனு போடுறாரு. அந்த மனு தள்ளுபடியாகிறது. உடனே ஜாமீன் கேட்கிறாரு, உடல்நிலையை காரணம் காட்டி. உடல்நிலையை காரணம் காட்டினா ஜாமீன் கொடுப்பாங்களா? அதனால அந்த மனு தள்ளுபடியாகிறது. பிறகு உயர்நீதிமன்றம் போறாரு. உயர்நீதிமன்றத்திலும் ஜாமீன் மனுவானது தள்ளுபடியாகிறது. மீண்டும் உச்சநீதிமன்றத்துக்கு போறாரு. உச்சநீதிமன்றமானது ஒரு விஷயத்தை எடுத்து சொல்லுது. செந்தில்பாலாஜி அவர்களே, நீங்க நீண்ட நாளாக சிறையில் இருக்கிறீங்க, எதற்காக நீங்க வந்து ஜாமீனை இப்போ வந்து உடல்நிலை சரியில்லை என்று சொல்லிவிட்டு கேட்குறீங்க? நீங்க நார்மலான ஜாமீன் மனுவே போடலாமே, உடல்நிலையெல்லாம் காரணம் காட்ட தேவையில்லையே. நீங்க உடல்நிலை காரணம் காட்டிக்கிறீங்க தெரியுமா? அதெல்லாம் ஒட்டுமொத்தமாக தேடி பார்க்கின்ற போது சாதாரண விஷயங்களா இருக்குது. நீ சொல்ற விஷயங்கள்லாம் கடல்லையே இல்லாத மாதிரி தெரிகிறது. அதனால சாதாரண ஜாமீனே கேட்கலாம்பா நீ. அதனால நீங்க போய் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் மீண்டும் ஜாமீன் கேளுங்கப்பா அப்படின்னு சொல்றாங்க. மீண்டும் எந்த நீதிமன்றமானது நீதிமன்ற காவலில் அடைச்சதோ அந்த நீதிமன்றத்தில் வந்து செந்தில்பாலாஜி அவர்கள் ஜாமீன் கேட்கிறாரு. அவருடைய ஜாமீன் மனுவானது நிராகரிக்கப்படுகிறது. மீண்டும் உயர் நீதிமன்றத்துக்கு போறாரு. உயர் நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் உனக்கு ஜாமீன்லாம் கிடையாதுப்பா அப்படின்னு சொல்றாங்க. உடனே செந்தில்பாலாஜி அவர்கள் சொல்றாரு, நான் ரொம்ப நாளாக சிறையில் இருக்கிறேங்க அப்படிங்கிறாரு. உடனடியாக சென்னை உயர்நீதிமன்றமானது ரொம்ப நாளாக சிறையில் இருக்கிறியாப்பா அப்படின்னா உன்னுடைய வழக்கை மூன்று மாதத்துக்குள்ளாக முடிக்க சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றமானது செந்தில் பாலாஜியுடைய வழக்கை மூன்று மாதத்துக்குள்ளாக முடிக்க வேண்டும் என்று உத்தரவிடுகின்றார்கள். இப்ப செந்தில் பாலாஜிக்கு எப்படி இருக்கும்? திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி தானே இருக்கும். உடனடியாக உச்சநீதிமன்றத்துக்கு ஓடுறாரு செந்தில்பாலாஜி அவர்கள். ஐயா ஐயா எனக்கு ஜாமீன் வேணும். இரண்டாவது, என்னுடைய வழக்கை மூன்று மாதத்துக்குள்ளாக முடிக்க சொல்லி உத்தரவிட்டிருக்குது சென்னை உயர்நீதிமன்றம். அந்த உத்தரவுக்கு தடை விதிக்கணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உச்சநீதிமன்றமானது மூன்று மாதத்துக்குள்ளாக வழக்கை முடிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டாங்க தெரியுமா? அதுக்கெல்லாம் நாங்கள் தடை விதிக்க மாட்டோங்க, அது தேவையில்லாத ஒன்று தாங்க. ஒரு பக்கம் வழக்கு விசாரணை போயிட்டே இருக்கட்டும், உங்களுடைய ஜாமீன் மனு வேணா நாங்கள் விசாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு அமலாக்கத்துறையை கூப்பிட்டு செந்தில்பாலாஜி அவர்கள் வந்து ஜாமீன் கேட்குறாருப்பா, கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி வந்து அமலாக்கத்துறை பதிலளிக்க சொல்லி உத்தரவிடுகிறது உச்சநீதிமன்றம். அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கொடுக்கலாமா இல்லையா என்ற விஷயத்துக்கு ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ளாகவே வந்து உச்சநீதிமன்றத்தில் பதிலளித்துட்டு இருக்கலாம்.
ஆனால் அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் தேதி உத்தரவிட்டதுக்கு நேற்று பொழுதுக்கு எட்டு மணிக்கு தான் வந்து செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன்லாம் கொடுக்கக்கூடாதுங்க. அவர் அரசியல் களத்தில் பெரும் புள்ளியாக இருக்காருங்க. அதுவும் இல்லாமல் சாட்சிலாம் கலைச்சி போடுவாருங்க. அவருக்கு ஜாமீன்லாம் கொடுக்காதீங்க. அவர் அமைச்சராக இல்லை என்று சொல்லுவாங்க, ஆனால் இன்னும் எம்எல்ஏ இருக்காருங்க. அந்த அரசியல் கட்சியில் மிகப்பெரிய அரசியல் புள்ளிங்க அவர். வழக்கிலிருந்து தப்பிப்பதற்காக பல்வேறுபட்ட மனுக்களை தொடர்ச்சியாக போட்டுக்கிட்டே இருக்கிறாருங்க. வழக்கு விசாரணையை நடத்துவதற்கு விடவே மாட்டாருங்க. அதனால் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாமீன்லாம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிவிட்டு நேற்று பொழுதுக்கு எட்டு மணிக்கு தான் மனு தாக்கல் பண்ணுறாங்க. ஆனால் செந்தில் பாலாஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி இருபது நாளாக சிறையில் இருக்கிறோம். ஆனால் இந்த அமலாக்கத்துறை பாருங்கள், வேண்டுமென்றே இந்த வழக்கை தாமதப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஒரு மாத காலம் அவகாசம் கொடுத்தாலும் நேற்று தான் வந்து பாருங்க ஜாமீன் கொடுக்கக்கூடாது என்று சொல்லிவிட்டு மனு தாக்கல் பண்ணுறாங்க. இது வேண்டுமென்றே வழக்கை இழுத்தடிக்கின்ற விஷயமா இருக்கிறது. அதுவும் இல்லாமல் செந்தில் பாலாஜிக்கும் இன்னொரு நபருக்கும் கொடுக்கல் வாங்கல், இது ஒரு தனிப்பட்ட நபருக்கு இடையில் நடந்த விஷயங்கள். இது ஏதோ ஒரு நிறுவனத்தில் நடந்து போன ஊழல் போல சித்தரித்து செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீனே கொடுக்கக்கூடாது என்று பொய் வழக்க போட்டிருக்காங்க அமலாக்கத்துறை அப்படிங்கிறாங்க. போக்குவரத்து நிறுவனத்தில் வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் காசு வாங்கிக்கிட்டு வேலை போட்டு கொடுத்தார் என்பது தான் வழக்கு. ஆனால் இங்கே செந்தில் பாலாஜி தரப்பு என்ன சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, ரெண்டு பேருக்கு இடையில் இருக்கக்கூடிய கொடுக்கல் வாங்கல் வழக்கு தான். இதுக்காக இத்தனை நாள் சிறையில் இருப்பது, இப்பவும் காலதாமதம் பண்ண வேண்டும் என்பதற்காகத்தான் திடீர்னு அமலாக்கத்துறையானது பதில் மனுவை லேட்டாக தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு செந்தில் பாலாஜி தரப்பு உச்சநீதிமன்றத்தின் வாதத்தை வைத்து செந்தில் பாலாஜி வழக்கில் நாங்கள் வாதத்தை தொடங்க போகிறோம், அமலாக்கத்துறையானது தொடர்ந்து இந்த வழக்கை விசாரிக்க வேண்டும், எங்களுக்கு ஜாமீன் வேணும் அப்படின்னு சொன்னாங்க. நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் அமலாக்கத்துறையை பார்த்து என்ன இவ்வளோ டிலேவாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பதிலளிச்சிருக்கீங்க, செந்தில் பாலாஜிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாமீன் கொடுக்கலாமா இல்லையான்ற விஷயத்தில் இப்போ நீங்கள் பதிலளித்திருக்கீங்க தெரியுமா, அந்த பதில் மனுக்கள் ஒட்டுமொத்தமாக எங்களுக்கு தேவையில்லாமே போன மாதிரி ஆகிப்போச்சு. உரிய காலத்தில் நீங்கள் பதில் மனு தாக்கல் பண்ணியிருக்கணுமா இல்லையா, இதுதான் உங்கள் பொறுப்பா அப்படின்னு சொல்லிவிட்டு அமலாக்கத்துறை இடத்துல உச்சநீதிமன்றமானது கடிந்து கொண்டது. உடனடியாக அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் ஆமாங்க, செந்தில் பாலாஜிக்கு எதிராக நாங்கள் பதில் மனு தாக்கல் பண்ணுறது கொஞ்சம் லேட் ஆகி போச்சு, எங்களை மன்னிச்சுக்கோங்க. அவங்க சொல்கிற மாதிரி நாங்கள் ஒன்றும் வந்து பார்த்திங்கன்னா வேணுமெனே காலதாமதமெல்லாம் செய்யவே இல்லை. செந்தில் பாலாஜிக்கு எதிராக ஏகப்பட்ட ஆதாரங்கள் என்கிட்ட வலுவாக இருக்குதுங்க. இரண்டாவது, அவருக்கு ஜாமீன் கொடுக்கக்கூடாது என்பதுக்கு வலுவான ஆதாரங்களை தேடணுமா இல்லையா? அவர் ஜாமீன் கேட்பதில் பல நீதிமன்றங்கள் போயிட்டு போயிட்டு வந்திருக்காருங்க. எல்லா நீதிமன்றத்திலும் ஒரே மாதிரியான ஆதாரங்களையும் தாண்டி இன்னும் தொடர்ச்சியாக செந்தில் பாலாஜிக்கு தொடர்புடைய இடங்கள்லாம் திரட்டப்பட்ட ஒட்டுமொத்த ஆதாரங்களும் ஒன்று சேர்த்து பதில் மனு தாக்கல் பண்ண வேண்டும் என்பதற்காக தான் காலதாமதம் ஆகி போச்சுங்க. செந்தில் பாலாஜிக்கு எதிராக வலுவான ஆதாரங்கள் இருக்குது, அவருக்கு ஜாமீன் கொடுக்கக்கூடாது, லேட்டாக தாக்கல் பண்ணதுனால நாங்கள் மன்னிப்பு கோருகின்றோம் அப்படின்னு செந்தில் பாலாஜி வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறையானது மன்னிப்பு கோரி இருக்கிறது. இது வேண்டுமென்றே செஞ்சதா இல்லை நியாயமாகத்தான் அமலாக்கத்துறை நடந்து கொண்டு இருக்கிறதா அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு எல்லா அரசியல் விமர்சகர்களும் சரி, சட்ட வல்லுநர்களும் சரி, தெரிஞ்சே தான் அமலாக்கத்துறையானது இந்த வழக்கை இழுத்தடிக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக தான் செந்தில் பாலாஜிக்கு எதிராக பதில் மனுவை லேட்டாக தாக்கல் பண்ணியிருக்காங்க. இது எல்லா விசாரணை அமைப்புகளும் இந்த மாதிரி யுக்தியை கையில் எடுக்கக்கூடிய ஒன்று தான். இப்போ தான் அமலாக்கத்துறையானது புதுசாக செய்ததெல்லாம் கிடையாது. செந்தில் பாலாஜியுடைய ஜாமீன் மனுவை இதற்கு மேலேயும் நிறுத்தி வைக்க முடியாது. அதனால் உச்சநீதிமன்றமானது அவர் சிறையில் இருக்கின்ற காலத்தை கணித்து அவருக்கு ஜாமீன் வழங்கினாலும் வழங்கி விடுவார்கள் அப்படின்ற ஒரே காரணத்துக்காகத்தான் செந்தில் பாலாஜிக்கு எதிராக பதில் மனு தாக்கல் பண்ணுறதை வேண்டுமென்றே லேட் பண்ணியிருக்காங்க. சரி, லேட் பண்ணால் அது எப்படி ஆப்பா மாறும் அப்படின்னு சொல்லும்போது, இப்போ அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி இருபது பக்கத்துக்கு ஒட்டுமொத்த ஆதாரத்தையும் திரட்டி இதனால தாங்க செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கொடுக்க வேண்டாம் என்று சொல்கிறோம் அப்படின்னு பதில் மனுவை தாக்கல் பண்ணியிருக்குது. இப்போ உச்ச நீதிமன்றத்துடைய நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் அமலாக்கத்துறை என்ன ஒரு பதிலை தாக்கல் பண்ணியிருக்குதோ அந்த பதிலை ஒட்டுமொத்தமாக இப்போ படிக்கிறதுக்கு நேரம் எடுத்துக்கணும். அதுவும் இல்லாமல் செந்தில் பாலாஜி தரப்பும் வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி இருபது பக்கம் தாக்கல் பண்ணியிருக்காங்க இல்லையா, அந்த முந்நூற்றி இருபது பக்கத்தையும் படித்து பார்த்து அமலாக்கத்துறையினால் பதிலளிக்க முடியாத பல விஷயங்களை கோடு எடுத்து, ஏங்க இதெல்லாம் வந்து ஆதாரமற்றதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறைக்கு தக்க பதிலடி கொடுக்கணும். அதனால் நீதிமன்றமாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி செந்தில் பாலாஜி தரப்பாக இருந்தாலும் சரி, அமலாக்கத்துறையுடைய பதிலை விரிவாக படிக்க வேண்டியதாக இருக்கும். அப்படி படித்தாதான் மனுதாக்கலே பண்ண முடியும். செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கோரி அமலாக்கத்துறை சொல்கிறதெல்லாம் பொய், இதனால தான் ஜாமீன் கேட்குறோம் அப்படின்னு பதிலளிக்க முடியும். அதனால் லேட்டாக தாக்கல் பண்ணதுனால கூடுதலான அவகாசம் எடுத்துக்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதனால தான் இந்த விசாரணையை தொடர்ச்சியாக நடத்த வேண்டும் என்று செந்தில் பாலாஜி தரப்பில் கோரிக்கை வச்சாங்க உச்சநீதிமன்றத்தில். ஆனால் நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் அமலாக்கத்துறை தந்திருக்கின்ற பதில் மனுவை ஒட்டுமொத்தமாக நாங்கள் படிக்க வேண்டியதாக இருக்குது. எங்களுக்கு ரெண்டு வார காலம் ஆகும். அதனால் நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய வழக்கு விசாரணையை மே மாதம் ஆறாம் தேதிக்கு தள்ளி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி போட்டாங்க. இது ஒரு ஆப்பு. இப்போ செந்தில் பாலாஜிக்கு உடனடியாக ஜாமீன் கிடைக்காது. அதுவும் இல்லாமல் மே பதினெட்டு வரைக்கும் தான் வந்து பார்த்திங்கன்னா உச்சநீதிமன்றமானது இயங்கும். அதற்குள்ளாக செந்தில் பாலாஜி தரப்பானது பதில் மனுவை தாக்கல் பண்ணணும். செந்தில் பாலாஜியுடைய பதில் மனு, அமலாக்கத்துறையுடைய பதில் மனு இவற்றையெல்லாம் படித்து பார்த்து உச்சநீதிமன்ற நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் மே பதினெட்டுக்குள்ளாக அவங்க வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் தரலாம், தரக்கூடாது என்ற ஒரு முடிவுக்கு வந்து செந்தில் பாலாஜிக்கு தீர்ப்பு வழங்கணும். ஆனால் அது முடியுமா என்று கேட்டிங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் முடிவதற்கான வாய்ப்பே கிடையாது. மே பதினெட்டுக்கு பிறகு என்னப்பா நடக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜூனினுடைய இரண்டாம் வாரம் வரைக்கும் உச்சநீதிமன்றமானது கோடை விடுமுறைக்கு போகிறது. அதனால் இந்த மே பதினெட்டாம் தேதிக்குள்ளாக அமலாக்கத்துறை, செந்தில் பாலாஜி தரப்பு, நீதியரசர்கள் ஒட்டுமொத்த பேரும் செந்தில் பாலாஜி வழக்கில் ஒன்றா உட்காந்து சீக்கிரமாக எல்லா விஷயத்தையும் கேட்டறிந்து செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்க வேண்டும். இல்லை என்றால் சென்ற ஆண்டு ஜூன் மாதம் கைது செய்யப்பட்ட செந்தில் பாலாஜி அவர்கள் இந்த ஆண்டு ஜூன் மாதம் வரைக்கும் சிறையில் இருக்கக்கூடிய நிலை வந்துடும். அதனால தான் செந்தில் பாலாஜி தரப்பானது ரொம்பவே பயப்படுது. அமலாக்கத்துறையும் வந்து பார்த்தீங்கன்னா திட்டமிட்டு தான் இந்த மனுவை லேட்டாக தாக்கல் பண்ணியிருக்கிறது. இது நீதியரசர்களுக்கும் தெரியும், செந்தில் பாலாஜி தரப்புக்கும் தெரியும். ஆனால் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா ஒருவேளை பதில் மனு தாக்கல் பண்ணாமல் விட்டுட்டாங்கன்னு வச்சுங்களேன், பார்த்தீங்களா அமலாக்கத்துறையானது பதில் மனு தாக்கல் பண்ணவே இல்லை, அதனால் எங்களுக்கு வந்து ஜாமீன் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஆனால் விசாரணை வரத்துக்குள்ளாக பதில் மனு தாக்கல் பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அந்த வழக்கு விசாரணையை ஒத்தி தான் வைப்பாங்க. அந்த மாதிரி தான் இப்போது கிட்டத்தட்ட ஒரு ஏழு நாள் எட்டு நாள் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி வச்சிருக்காங்க. செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது வெளியே வந்துடலாம், தேர்தலெல்லாம் முடிஞ்சு போச்சு என்று நினைக்கின்ற போது மீண்டும் அமலாக்கத்துறையானது ஒரு பெரிய ஆப்பு வச்சிருக்குது. அதனால தான் சொன்னோம் நாம இப்படி ஒரு ஆப்பா என்று சொல்லிட்டு. ஒன்று, வழக்கும் தள்ளி போகுது. இரண்டாவது, உச்சநீதிமன்றமும் கோடை விடுமுறைக்கும் போகுது. இந்த மாதிரி ரெண்டு விஷயங்கள் செந்தில் பாலாஜிக்கு வலுவாக மாட்டிக்கொண்டதுனால சிறை உறுதி என்பது உறுதியாகிறது. சரிங்க, செந்தில் பாலாஜிக்கு அப்படி ஜாமீன் கொடுக்க முடியாத ஒரு வழக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை பற்றி நமக்கு தெரியாதுங்க. ஆனால் செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு வழக்கு மட்டுமே அவர் சந்தித்து கொண்டு கிடக்கலை. இந்த போக்குவரத்து துறையில் லஞ்சம் வாங்கின்னு வேலை போட்டார் என்ற விஷயத்தில் ஒரு வழக்கில் மட்டும் சிக்கி கொண்டு அவர் தவிக்கலை. பல வழக்கில் அவர் அப்படியே சங்கிலி தொடர் போல் சிக்கி இருப்பதனால் இவருடைய வழக்கில் விரைவாக ஜாமீன் கிடைத்து விடும் என்றெல்லாம் சொல்ல முடியாது. அதற்கு இடையில் முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் தொடர்ச்சியாக செந்தில் பாலாஜி வழக்கானது நடந்து கொண்டே வருகிறது. ஸோ கோடை விடுமுறைக்கு பிறகுதான் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு வந்து ஜாமீன் கிடைக்குமா, இல்லை இந்த மே பதினெட்டுக்குள்ளாக செந்தில் பாலாஜி அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாமீனை வழங்கிவிடுமா உச்சநீதிமன்றம்? எல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாமே. ஒவ்வொரு வழக்கிலும் ஒவ்வொரு ட்விஸ்ட் இருக்குது. அந்த மாதிரி தான் செந்தில் பாலாஜி வழக்கில் நிறைய ட்விஸ்ட்டுகள் இருக்கிறது. நன்றி நண்பர்களே.